விசுவாசத்தினால நீதிமான் பிழைச்சது போதும். வார்த்தையினால் பிழைக்கப்படுகிற பொழுது இதெல்லாம் வரும். அந்த வாழ்க்கையை மேலு நினச்சாக்கா அது அப்போ எப்படி இருக்கணும் ஜெபம்? ஆண்டவரே நான் போகிறேன், இதை வாய்க்க செய்யும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கர்த்தர் கேட்கணும்னு சொல்லிட்டு போகிற ஜெபமாக இருக்கும். நான் இவனை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ண போகிறேன், நான் அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்ய போகிறேன், நீர் இதை ஆசீர்வதியும், நீர் வாய்க்க செய்யும். நம்ம எல்லாம் கர்த்தர் கட்டளையிடுற மாதிரி இருக்கும். இது தேவன் சொல்கிறதுக்கு நம்ம இணைந்து கொள்ளணும். இது ரொம்ப ஈஸி பழகிட்டிங்கன்னா. உங்கள் விருப்பத்தை நீங்கள் சொல்லி ஜெபமாக சொல்லி உபவாசம் பண்ணி பத்து ஊழியக்காரனுக்கு லெட்ரு போட்டு அவன் ஜெபிச்சு நீ ஜெபிச்சு நீங்கள் ஜெபிச்சு வரும் வராத போ, மனசோர்வு தான். இது அப்படி இல்லை. தேவன் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்லாம் பாருங்க, இதோ அடியேன், அவர் ஏதோ சொல்லுவார், இதை செய்யறதுக்கு தான் இவன் பூமியிலே ஜீவியமே ஜீவனே இவனுக்கு பூமியில் அதுக்கு தான். இங்கே அப்படி இல்லை. இன்றைக்கி நவீன காலம் அப்படி இல்லை. நான் எல்லாம் செஞ்சுட்டு இயேசு நாமத்தில் பிதாவேன்வேன், அதை அவர் கேட்கணும்னு எதிர்பார்ப்பேன். நான் சொல்கிறத அவர் கேட்க மாட்டான்னு சொல்லி ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஜனங்களுக்கு மா ஒரு ஐநூறுரூபா இரநூறுபா நூறுரூபாய் எவ்வளோ என் கையில் கிடைக்குதோ மணி ஆர்டர் அனுப்பி எனக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லுவேன். இது விசுவாசி செய்யக்கூடாதுன்றது தான் வேதம் எதிர்பார்க்கார். இது அவிசுவாசி செய்யலாம். அந்த சுவிசேஷ ஊழியத்தில் விழிப்புணர்வுக்கு கொடுக்குறாங்க, அவங்க முதல் ப படிவம் இல்லைன்னு சொல்லல. சபைக்குள்ளே இந்த சில்மிஷம் இருக்கக்கூடாது. உனக்கு விடுதலை சத்தியத்தின் மூலம் வரணும். திருவிருந்து எடுக்கிறதுக்கு முன்பு நீங்கள் எடுக்கிற அந்த பயபக்தியான நடையை உங்களை சுகப்படுத்தணும். திருவிருந்தை சுகப்படுத்துன்னு சொல்ல, திருவிருந்தினால நீங்கள் பிழைக்கப்படலாம், ஆனால் திருவிருந்தினாலே நீங்கள் அழிக்கவும் படலாம். ஜாக்கிரதையாக இருக்கணும். சபை இந்த மாதிரியெல்லாம் சொன்னால் யாருன்னா வருவாங்களான்னா, இதுதான் சத்தியம், இதுக்கு அடங்கி இருந்தால் இருங்கள், போனால் போங்கள், இப்படி சொல்கிற பக்குவமும் எனக்கு வந்துடுச்சு. இது கட்டாயம் இல்லை. இல்லை என் கண்டிஷனே இன்றைக்கி இப்படி தானே இருக்குது. எதையுமே நினச்சதெல்லாம் நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்ல வரேன் நான். உணவு உட்பட ருசிகரமான உணவுக்கு க கர்த்தரை வச்சுட்டாரு தொட்டையில் கத்தி. என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதுதான். நான் இதை தான் சாப்பிடுவேன், அதை தான் சாப்பிடுவேன், அந்த பக்குவம்லாம் போச்சு. நான் இப்படி தான் படுக்கிறவன், இப்படி தான் எடுக்கிறவன், இப்படி தான் இருக்கணும்லாம் இல்லை. நித்திரை சோ சமாதானமாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கா, நித்திரை இன்பமாக இருக்கா, அவ்வளோதான். தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் சொல்கிறேன். தாழ்மைன்றது பேச்சில் மட்டும் இல்லை, டே டு டே லைஃப்பில்.